கார்த்திகை நட்சத்திரம் ஒரு வகையில் ருத்ரன் என்று சொல்லக்கூடிய சிவனுடைய அம்சம் கொண்டது. அதே அமைப்பிலே சிவனுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து பிறந்ததனால் பொதுவாகவே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே அவர்களுக்கு பொதுநலத்தினுடைய சிந்தனையை வந்துவிடும். அதிகம் குடும்ப சிந்தனை இருக்காது. கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தர் குடும்பத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னாவே அந்த குடும்பத்திலே கண்டிப்பான முறையிலே பணவரவு முன்னேற்றங்கள் இயற்கையாக ஏற்பட்டுவிடும். திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமி, அதாவது ரொம்ப பழமையான சிவனாக கருதப்படுகிறார். அந்த ஆலயத்திற்கும் இவர்கள் சென்று வருவது சிறப்பு. கவனமாக இருக்க வேண்டியது பொதுநல வாழ்க்கையில் மிகவும் கவனம். எது இவர்களுக்கு ப்ளஸ்ஸோ அதுதான் மைனஸ்.
வணக்கம்.
வணக்கம்.
கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க? எதனால இந்த ஜென்மத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க?
இந்த 27 நட்சத்திரங்களே சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமாக இந்த கார்த்திகை நட்சத்திரம் கருதப்படுகிறது. கார்த்திகை என்பது பார்த்தீங்கன்னா சிவனுடைய வழிபாடு, முருகனுடைய வழிபாடு பெரிதாக இருந்தாலும் அண்ணாமலையார் தீபம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் என்றுதான் நட்சத்திரத்தன்று ஏற்றப்படுகிறது. இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒரு வகையில் ருத்ரன் என்று சொல்லக்கூடிய சிவனுடைய அம்சம் கொண்டது. அதே அமைப்பிலே சிவனுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து பிறந்ததனால் சுப்பிரமணியருக்கும் அந்த கார்த்திகை நட்சத்திரம் சிறப்பு வாய்கிறது. அந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பூர்வ ஜென்மா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி அவர்களுடைய பிறந்தத அமைப்பு போன பிறவி ஆலய தொண்டு மெயினாக இருந்திருக்கும். ஆலய தொண்டுனா என்னென்னா, ஆலயத்தை கட்டி காப்பாற்றுவது, இல்லை ஆலயத்தை கட்டடக்கூடிய நிபுணர்களாக இருந்தவர்களாக இருப்பாங்க, இல்லை ஆலயத்தை நிர்வாகம் செய்திருப்பாங்க. அப்படி இல்லையா ஆலயத்திலே எந்நேரம் சதா சர்வகாலம் உட்கார்ந்து அந்த இறைவனை பற்றிய துதி பாடக்கூடிய அடியவர்களாக இருந்திருப்பாங்க. இப்போ எப்படின்னா 63 நாயன்மார்கள் அப்படின்னு சொல்கிறோம். 63 நாயன்மார்கள் பார்த்தீங்கன்னா சிவனையே எந்நேரம் துதித்து சிவனிடம் போய் அடைந்தவர்கள், சித்தியானவர்கள்னு சொல்லுவாங்க, சமாதி நிலைக்கு சென்றவர்கள்னு சொல்லுவாங்க. போன்ற அமைப்பெல்லாம் அந்த பிறவியிலே சிவனை அடைய முடியாதவர்கள், அந்த பிறவியிலே சிவபூஜைகள், சிவ ஆராதனைகள், இல்லை சிவனுடைய அம்சம் கொண்ட தெய்வங்களை எல்லாம் இடைவிடாது வழிபாடு செய்து அவர்களால் அந்த பிறவியிலே அந்த முக்தித்தன்மையை அடைய முடியாதவர்கள் எல்லாம் இந்த பிறவியிலே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே அவர்களுக்கு பொதுநலத்தினுடைய சிந்தனையை வந்துவிடும். அதிகம் குடும்ப சிந்தனை இருக்காது. கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக காலையில் எந்திரிப்பாங்க, குளிப்பாங்க, எல்லாம் முடிச்சுட்டு எல்லாரையும் போல காலை கடன் எல்லாம் முடித்ததுக்கு பிறகு வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிட்டாங்கன்னா முடிந்தது. அவங்க எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வர்றாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. இது என்னன்னா பூர்வ ஜென்மாவுடைய தொடர்பு. பூர்வ ஜென்மாவுடைய தொடர்புனா வீட்டுக்கு வெளியில் உள்ள சிந்தனைகள் தான் ஜாஸ்தி இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 பேருக்கு உதவி செய்வது, அரசாங்கம் சார்ந்த தொடர்பு, அரசாங்க வேலைகள், அரசாங்க அரசியல்வாதிகள் போன்றவைகளிலெல்லாம் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், தலைமை பண்பு உள்ளவர்கள் அனைவருமே இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் இருந்திருப்பாங்க, பிறந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இவர்கள் போன ஜென்மாவில் பொதுவாகவே ஆலய தொண்டு, அது எந்த மதமாக இருந்தாலும் அந்த ஆலய தொண்டிலே முக்கியமாக ஈடுபட்டதுனால இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தர் குடும்பத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னாவே அந்த குடும்பத்திலே கண்டிப்பான முறையிலே பணவரவு முன்னேற்றங்கள் இயற்கையாக ஏற்பட்டுவிடும். இவர்களுக்கு சற்று ஆரம்ப காலகட்டங்களிலே சில முன்னேற்ற பாதிப்புகள் ஏற்படும். அது என்ன காரணம்னா, இவர்களுடைய அந்த பக்தி ஆன்மீக நாட்டம் அதிகம் இருப்பதனாலே இல்லற வாழ்க்கையில் இவருடைய சிந்தனை கொஞ்சம் சற்று கம்மியாகவே இருக்கும்.
சரிங்க. இந்த ஜென்மத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கர்மா கழியறதுக்காக வழிபட வேண்டிய தெய்வம் யாரு? போக வேண்டிய கோவில் என்ன?
இவர்களுடைய கர்மா கழிவதற்கு கண்டிப்பாக செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா, பழமையான, அதாவது யாருமே வழிபாடு செய்யாத ஒரு சிவாலயங்கள் பார்த்தீங்கன்னா சிதலமடைஞ்ச சிவாலயங்கள், இதெல்லாம் புனரமைப்பது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை என்றாலே அக்னியினுடைய அம்சம். அதனால தான் கிருத்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றுறோம், அண்ணாமலையார் ஜோதியாக நமக்கு காட்சி கொடுக்குறார். அப்போ அக்னி ஏற்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலயங்களுக்கெல்லாம் தீபத்திற்கு எவ்வளோ ஆலயங்கள் இல்லை தீபம் எரியாமல் இருக்கிறதோ அந்த ஆலயங்களுக்கெல்லாம் தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் வாங்கி கொடுப்பது, பழமையான சிவாலயங்களை கண்டுபிடித்து வழிபாடு செய்வது. திருவிடைக்களி என்று சொல்லக்கூடிய முருகன், அங்கே பார்த்தீங்கன்னா முருகன் முதலிலே பரிவார தெய்வங்கள் போல் முன்னாடி சைடில் ஓரமாக காட்சி கொடுப்பார். அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சுவாமி சிவன் காட்சி கொடுப்பார். இது இருவரையும் ஒரே ஆலயத்தில் ஒரே மூலஸ்தானத்திலே பார்ப்பது மிகவும் சிறப்பு. இவர்கள் ஒரு முறை அந்த ஆலயத்திற்கு சென்று வருவது சிறப்பு. அது அல்லாமல் இப்போ கிருத்திகை நட்சத்திரத்திற்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமி, அதாவது ரொம்ப பழமையான சிவனாக கருதப்படுகிறார். அந்த ஆலயத்திற்கும் இவர்கள் சென்று வருவது சிறப்பு. இவர்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றம் தரக்கூடிய கோவிலாக இந்த கோவில்கள் எல்லாம் அமையும்.
பரிகாரங்கள், தானங்கள் என்ன மாதிரி பண்ணலாம்?
இவர்கள் தானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தின் அதிபதியாக வரக்கூடியவர் சூரியன். சூரியன் அப்படிங்கிறது அமைப்பு பார்த்தீங்கன்னா தலைமை பண்பை குறிக்கக்கூடியது. ஏற்கனவே சொன்னது போல் கோதுமையால் செய்த பண்டங்களை எல்லாருக்கும் தானமாக அளிப்பது. அப்புறம் சூரியனுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது விவசாய பொருட்கள், இப்போ விவசாயிகள் எல்லாம் கிராமங்களில் எல்லாம் விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் உதவி செய்வது, ஒரு தரிசு நிலத்தை உளுந்து அதை விவசாயம் செய்வதற்கான அமைப்பை இவர்களுக்கெல்லாம் கொடுப்பது, நல்ல வாய்ப்புகளை அடுத்தவர்களுக்கு. இப்போ யாராவது வந்து உதவின்னு கேட்குறாங்க, எனக்கு வந்து இவ்வளோ அமைப்பில் எனக்கு ஒரு தொழில் தொடங்குவதற்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. முடிந்த அளவர்களுக்கு இவர்களால் முடிந்த ஒரு உதவி, வாய்ப்புகளை எவ்வளவுக்கு எவ்வளோ இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் எடுத்து கொடுக்குறார்களோ மற்றவங்களுக்கு, இவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். பேரு புகழ் பொதுவாக பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்றாகவே இருக்கும். இவர்கள் தானமாக வழங்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கோதுமையால் செய்த பண்டங்களை தன்னுடைய நட்சத்திரத்திலோ இல்லது தனக்கு பிடித்த தினத்திலேயோ வழங்குவது சிறப்பு.
கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்? வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்?
இவர்களுக்கு இரண்டு விதமான அமைப்பு உண்டு. என்னென்னு காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரம் மேசராசியிலும் வருகிறது, ரிஷபராசியிலும் வருகிறது. இப்போ உதாரணத்திற்கு மேசராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு காவல், வீரம், பராக்கிரமங்கள் போன்ற சிந்தனைகள் ஜாஸ்தி இருக்கும். அப்போ இவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, அதாவது விளையாட்டு சம்மந்தப்பட்ட துறையிலே இவர்களுக்கு சிந்தனை ஜாஸ்தி இருக்கும். அதிலேயே இவர்களுடைய பயணமும் இருக்கும். இப்போ நம்ம என்னதான் இவர்கள் வந்து ஒரு பெரிய ஐடி கம்பெனிலேயோ இல்லை ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாலும் இவங்களுக்கு பார்ட் டைமாக அந்த கேமில் உள்ள ஆர்வம் குறையவே குறையாது. அப்போ அதுவே வீட்டில் சில பேர் கேட்பாங்க, பார் இன்னமும் விளையாட்டு பிள்ளையாகவே இருக்காரு அப்படிங்கிற அமைப்பு. அதுவே ரிஷபராசியில் பிறக்கக்கூடியவர்களுக்கு பண சிந்தனை ஜாஸ்தி இருக்கும். ரிஷபராசியில் பிறந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் தொழில், தன்னுடைய வீடு, தொழில், அதை தவிர அவர்களுக்கு வேறு எந்த சிந்தனையும் இருக்காது. அப்போ இவருடைய குணாதிசயங்களில் பார்க்கும் பொழுது இரண்டு விதமான அமைப்பு ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கணவனோ மனைவியோ ஆரம்ப காலகட்டங்களிலே சற்று போராட்டம் இருக்கும். இவங்களுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம்ங்கிறது முதல்ல அதான் ஏற்கனவே சொல்வது போல பொது வாழ்க்கைக்கு நல்ல மனிதர்கள், இல்லற வாழ்க்கைக்கு சற்று அதில் ஆர்வம் இல்லாதவர்களாகத்தான் இருப்பாங்க. ஆரம்ப காலகட்டம் ஒரு குடும்பம், இவங்க தான் மனைவி, இவங்க தான் குழந்தைகள் அப்படிங்கிறது புரிவிடவே அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வருடம் ஏற்பட்டுவிடும். ஆனால் ஒரு அளவிற்கு மேல் தன்னுடைய குடும்பத்தின் மேல் ஒரு நல்ல பற்று வந்து விட்டதென்றால் அதற்கப்புறம் அந்த குடும்ப சிந்தனை, பொது வாழ்வினுடைய சிந்தனை கம்மியாகி நல்ல குடும்பஸ்தர்களாகவும் நல்ல தாயாகவோ நல்ல தந்தையாகவோ இருக்கக்கூடிய அமைப்பு இவர்களுடைய குணாதிசயமாக அமையும்.
இவங்களுடைய வேலை வாய்ப்பு, பொருளாதார சூழல் எப்படி இருக்கும்?
வேலை வாய்ப்பு, இவருடைய தொழில் முறை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாயம் சார்ந்த பொருட்கள் எப்போதுமே சூரியனுடைய உதிக்கக்கூடிய அமைப்பு, சூரியனால் தான் நமக்கு அத்தனை தானியமும் பூமியிலே விளைகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சூரியனுடைய அமைப்பில் வர்றதுனால் விவசாயங்கள் இவர்களுக்கு மிகவும் சிறப்பு. விவசாய தொழில்ங்கிற பொழுது விவசாயம் சார்ந்த பொருட்களை வாங்கி விற்பது, உரம் சார்ந்த பொருட்கள், விதை சார்ந்த பொருட்கள், காய்கறிகள், அதாவது விவசாயத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய தானியங்களும் இவங்கள் விற்பனையாக வைத்துக் கொள்வது, உற்பத்தி திறன் கொண்ட பொருட்களை வைப்பது, அரசாங்கம் சார்ந்த தொழில்களை செய்வது, பெரிய பெரிய பில்டிங்கை எடுத்து கான்ட்ராக்ட் எடுத்து செய்வது, ரோடு போன்றவற்றை, இதெல்லாம் இந்த அரசு சம்பந்தப்பட்ட நிலங்களை கையகப்படுத்தி அதன் மூலமாக தொழில்களை செய்வது, 4 பேருக்கு நல்ல நிறைய வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர்கள் எல்லாமே இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு பொதுவாகவே விவசாயம் சார்ந்த பொருட்கள் நல்ல பண வரவை கொடுக்கக்கூடியது.
கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன?
இவருடைய பலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிர்வாகத்திறன். நிர்வாகத்திறன் என்பதை விட அரசியல் மற்றும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல நிர்வாகத்திறன் இருக்கும். பலவீனம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவனுடைய எதிலையுமே இல்லற வாழ்க்கையாகட்டும் தன்னுடைய சுற்று வட்டாரத்திலும் யாரையும் முழுமையாக நம்பாமல் தன்மேல் ஒரு எப்போதுமே ஒரு கவனம் இருக்கும். அதுவே இவர் யாரையும் நம்பாததே இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனம். அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் இணக்கமாக பழகிட மாட்டாங்க. அப்படி பழகுனாலுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால நண்பர்கள் சற்று கம்மியாக தான் இவங்களுக்கு இருக்கும். முழுமையாக இவர்களுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்க பலவீனமாக இருக்கிறது அப்படின்னா பொது வாழ்க்கையில் இருக்கிறது இருந்தாலும் சற்று எல்லார் மேலேயும் அவநம்பிக்கையை செலுத்தாமல் நம்பிக்கையுடன் வாழ்க்கையை நடத்துவது சிறப்பு.
உடல் நலன் சார்ந்த விஷயங்கள்.
உடல் நலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டு விதமான அமைப்பு ஏற்படுகிறது. ஒன்று, உஷ்ணம் சார்ந்த வியாதிகள் இவங்க உடம்புல எப்போதுமே இருக்கும். ஸ்கின் சார்ந்த வியாதிகளும் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சற்று சூரியனுடைய அமைப்பு அக்னியினுடைய அம்சம் இருந்ததுனாலே தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அடிக்கடி ஏற்பட்டு மறையும். உஷ்ணம் என்று சொல்லக்கூடிய உஷ்ண வியாதிகள் அதிகம் அடிக்கடி உடம்புல கட்டி ஏற்படுறது, உஷ்ணமாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தவிர்த்து கொள்வது இவங்களுக்கு நல்லது. பால் பொருட்களை அதிகம் உண்பது இவர்களுக்கு மிகவும் சிறப்பை கொடுக்கும்.
கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பூர்வ ஜென்ம தொடர்புடைய நட்சத்திரம் எது?
பூர்வ ஜென்மம் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே சொல்வது போல் சம்பத்துதாரி நட்சத்திரங்களையே நாம் பிரதானமாக எடுத்துக்கொள்வது சிறப்பு. அப்படி பார்க்கும் பொழுது இவர்களுக்கு ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இவர்களுக்கு அனுகூலமான நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த அனுகூலமான நட்சத்திரத்தில் இவர்களுக்கு நண்பர்களோ வாழ்க்கை துணையோ அமையும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கையும் சரி, இவர்களுடைய பொதுநல வாழ்க்கையும் சரி மிகவும் சிறப்பான முறையில் அமையும். இவர்கள் அதிகஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்திற்கு மஞ்சள் மற்றும் சிகப்பு. இவர்களுடைய யோகமான தினம் அப்படின்னாவே பொதுவாகவே ஞாயிறு இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அடுத்தது செவ்வாயும் இவர்களுக்கு ஒரு யோகமான நாளாக சிறப்பாக இருக்கின்றது.
அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட குறியீடு.
அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு 1, ஒன்றில் ஒன்று ஒன்றை கூட்டக்கூடிய எண்ணங்கள் எதா இருந்தாலும் இவர்களுக்கு சிறப்பு. அதே அமைப்பிலே இவர்களுடைய குறியீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது சன்ரைஸ் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய உதிக்கக்கூடிய கதிர்கள் படக்கூடிய அமைப்பில் உள்ளது. அல்லது 7 குதிரையை ஓட்டக்கூடிய சூரிய பகவான் அந்த தேரிலே இருக்கக்கூடிய அமைப்புள்ள படங்களை வைப்பது. இன்னொன்று ராஜாக்கள் என்று சொல்லக்கூடிய கிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ சிட்டுக்கட்டில கிங் இருக்கும். அந்த ராஜாக்களுடைய படங்களை தன்னுடைய இல்லறத்திலோ அல்லது வியாபார ஸ்தலங்களிலோ வைப்பது. சிவனுடைய அம்சம் கொண்ட சிவன் சகல ஆபரணங்களையும் செலுத்தியிருக்கக்கூடியது, அதாவது சிவலிங்கமாக வச்சிருக்கக்கூடாது, சிவன் உருவமாக இருந்து காமேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஐஸ்வர்யேஸ்வரர், இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியான படங்களை தன்னுடைய வியாபார ஸ்தலங்களில் வைப்பது மிகவும் சிறப்பு.
கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், கவனமா இருக்க வேண்டிய.
கவனமாக இருக்க வேண்டியது பொதுநல வாழ்க்கையில் மிகவும் கவனம். எது இவர்களுக்கு ப்ளஸ்ஸோ அதுதான் மைனஸ். பொதுநல வாழ்க்கையில் ரொம்ப தன்னுடைய குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு பொதுநல வாழ்க்கை தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சதா சர்வ காலமும் அதிலேயே மனதை ஒருநிலைப்படுத்தி இருப்பது மிகவும் தவறு. இவர்களுடைய மைனஸ் அதாக தான் இருக்கும். ஏன்னா அதிலேயே தன்னுடைய சதா வாழ்க்கையும் அர்ப்பணிப்பதனாலே மற்ற விஷயங்களை எல்லாம் இழக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
நன்றி.
நன்றி.